பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம ஜாதகத்தில் என்ன பார்க்கணும், என்ன பண்ணணும்?
பணம் வர்றது எல்லாருக்குமே வருது. இந்த வந்த பணம் கையில் தங்குதா அப்படின்னா அதுதான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
கேள்விக்குறி.
ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு சிவபூஜை செய்யணும். அந்த வில்வத்தினால பில்வாஷ்டகம் சொல்லி அந்த சிவபூஜை செய்கிறாங்க அப்படின்னா பேங்க்ல போடுறதை விட அந்த உண்டியலில் அந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா
துலா லக்னம். இந்த துலா லக்னம் ALPயாக செல்லக்கூடியவர்கள் என்ன மாதிரி பணம் வரவு அதிகரிக்க என்ன செய்யணும், அதை தக்க வைக்க என்ன செய்யணும்?
கண்டிப்பாக இந்த Thulam லக்னத்தை பொறுத்தளவில் இவங்களுக்கு பணம் எங்கே இருந்தெல்லாம் வரும்னா வாழ்க்கை துணை மூலியமாக பணம் வரும், நண்பர்கள் மூலமாக பணம் வரும், ஆணாக இருந்தால் பெண்ணால் வரும், பெண்ணால் இருந்தால் ஆணாக வரும், எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக நிறைய பண வரவுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வேலைக்கு போகிற வாழ்க்கை துணை கிடைப்பாங்க, அதன் மூலமாக இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். சூழ்நிலைகளை இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கூடிய ஒரு திறமையும் இருக்கும். ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பேச்சிலேயே இருக்கும். அந்த அதிகார தோரணையினாலும் இவங்களுக்கு என்ன சொல்லப்போனால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இது உதாரணத்துக்காக சொல்கிறேன், அவங்க அந்த அதிகாரம் பண்ணியே அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு அந்த குடும்ப உறவுகளும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் தான் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சினாலையும் அவங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை இவங்க வழிபாடு பண்ண வேண்டும். அதுவும் முருகனை வேல்மாறல் அல்லது வேலாயுதமாக வேலாயுத சுவாமிங்கிற பேரில் இருக்கக்கூடிய முருகனை இவங்க வழிபாடு பண்ணுறாங்கன்னா இன்னும் விசேஷமான பலன்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு.
துலா லக்னத்துக்கு அடுத்தது விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம் ALP லக்னமாக செல்லக்கூடியவர்கள் பண வரவு அதிகரிக்க என்ன செய்யணும், அந்த வந்த பணத்தை தக்க வைத்துக்கொள்ள என்ன பண்ணணும்?
இந்த விருச்சக லக்னத்திற்கு நிறைய இவங்க ஆசைப்பட்ட மாதிரியான பண வரவுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க, இவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட எனக்கு பணம் வேணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மூலமாக, அவங்க சொத்துக்கள் மூலமாக, அவங்க உருவாக்கிய ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாக அவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதுவே அவங்க விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, விருப்பப்பட்ட கல்வியை படிக்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாகவும் அவங்களுக்கு அந்த பண தேவைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவே வயசாயிடுச்சு, குழந்தைங்க வேலைக்கு போகிறாங்க, சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும். அந்த குழந்தைகள் மூலியமாக இவங்களுக்கு பண வரவு பண தேவைகள்ங்கிறது பூர்த்தியாகும். சரி, இன்னும் சொல்லப்போனால் இவங்க ஆடிட்டிங் லைனில் இருக்காங்க, பேங்கிங்கில் இருக்காங்க அப்படின்னா, அக்கௌண்ட்ஸ் லைனில் இருக்காங்கன்னா இவங்களுக்கு பணம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். பொருளாதார மேன்மைகளும் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முயற்சிகள்லையும் இவங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய அந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு இவங்க யாரை வழிபட்டால் இவங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகும்னா இவங்க சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணி அந்த ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான ராம நாமத்தை சொல்கிறாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
விருச்சிக லக்னத்துக்கு அடுத்து Dhanusu லக்னம். இப்போது நம்ம தனுசுனாலே வந்து பார்த்திங்கன்னா அதிபதி குரு பகவான் தான். பெரும் தனத்துக்கு அதிபதி குரு பகவான் தான் சொல்லுவோம். Dhanusu ராசி நேயர்கள் ALP லக்னமாக செல்லக்கூடியவர்கள் இந்த பண வரவை அதிகரிக்க என்ன செய்யணும்? அந்த வந்த பணத்தை வந்து தக்க வைத்துக்கொள்ள அவர்கள் என்ன வழிபாடு பண்ணணும்?
தனுசுவை பொறுத்தளவில் அவங்க பண தேவைகள் அப்படிங்கிறது யார் மூலமாக ஏற்படும்னா குடும்பம் அண்ட் இளைய சகோதரர்கள் வழியிலிருந்து அவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். சரி, இளைய சகோதரர்கள் மட்டும்தான் கொடுப்பாங்களா? இல்லைங்க, மாமனாருடைய பணத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வரும். அவரும் கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இல்லையா அவங்க ஒரு தொழிலை வச்சு கொடுப்பாங்க, அந்த தொழிலை இவர் ரன் பண்ணுறதுனால இவருக்கு பண தேவைகள் வருவதற்கான ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆக மொத்தம் தனுசுவை பொறுத்தளவில் அவங்களுடைய குடும்பமும் அவருக்கு சப்போர்ட் பண்ணும், மாமனாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவார். அந்த சூழ்நிலைகள் அவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த குடும்ப உறவுகளால் இந்த பணம் கையில் தங்கணும், இந்த பண தேவைகள் அவங்களுக்கு நிரந்தரமாக நல்ல பலன்களை நல்ல யோக பலன்களையும் இவங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறப்ப இவங்க என்ன பண்ணணும், இவங்களுக்கு காலபைரவரை அபிஷேகம் செய்து தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது சனிக்கிழமை அன்று காலபைரவருக்கு அபிஷேகம் செய்து இவங்க வழிபாடு செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு அந்த பண தேவைகள் அப்படிங்கிற, இன்னும் சொல்லப்போனால் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவராக அவர் இருக்கார் அப்படின்னா அந்த சொர்ணத்தின் தனம் அப்படிங்கிறது அவருக்கு தங்கும்.
மகர ராசி. இந்த மகர லக்னம் ALP லக்னமாக செல்லக்கூடியவர்கள் இந்த பண வரவு அதிகரிக்க என்ன பண்ணணும்? வந்த பணத்தை தக்க வைத்துக்கொள்ள என்ன வழிபாடு பண்ணணும்?
மகரத்தை பொறுத்தளவில் அவங்களுக்கு பண தேவைகள் அப்படிங்கிறது வெளியூர், வெளி மாநிலங்கள் இதன் மூலமாகவும் அவங்களுக்கு பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். இவங்களுடைய சொந்த முயற்சியால் தான் இவங்க பணத்தை அதிகமாக பெற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களை நம்பியெல்லாம் முடியாதுங்க. இவங்க பேச்சாலையும் இவங்களுடைய செயல்களாலையும் இவங்களுடைய சமயோஜிதமான புத்தியாலையும் தான் அவங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க வேலை செய்வதற்கு ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஒரு செயலை ரொம்ப நுணுக்கமாகவும் நேர்த்தியாகவும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ வேலையில் இவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். மேலும் மேலும் அவங்களுக்கு நல்ல அமைப்புகள், ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள், ஒரு வசதியான சூழ்நிலையை அவங்க வேலையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அதாவது அவங்க வேலை மேலதிகாரிகளுடன் ஒத்துப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க தக்க வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களுக்கு அந்த பணம் நிரந்தரமாக கையில் தங்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும், ஒரு உண்டியல் ஒன்று சேர்த்துக்கிட்டு வரணும். நிறைய பேர் பார்ப்பீங்க, இந்த திருப்பதிக்கெல்லாம் உண்டியல் வச்சு காசு போட்டுக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இவங்க பேங்க்கில் போடுறத விட அந்த உண்டியில் அந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு விரைவில் அந்த பணம் சேரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி கலச பூஜை, வீட்டில் அந்த கலசம் கும்ப கலசம் வச்சு மகாலட்சுமியாக பாவிச்சு குபேரலட்சுமி பூஜை இவங்க பண்ணுறாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு பணம் தங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த மகர லக்னத்திற்கு உருவாகும்.
மகர லக்னத்துக்கு அடுத்தது கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னக்காரர்கள் ALP லக்னமாக செல்லும் பொழுது எந்த மாதிரி பணவரவை அதிகரிக்க எந்த தெய்வத்தை வழிபடலாம், இந்த வந்த பணத்தை தக்க வைத்து கொள்ள என்ன செய்யணும்?
கண்டிப்பாக இந்த கும்ப லக்னத்திற்கு பணவரவு அப்படிங்கிறது பெரும் தனம் அப்படிங்கிறது இவங்க பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பணத்திலேயே புழங்குவாங்க, ஆனால் எடுத்து அனுபவிக்கிறது கொஞ்சம் சிரமம்தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த பணம் தேவைகள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இவங்க பேச்சினால, உபதேசம் பண்ணுறதுனால, உபன்யாசம் பண்ணுறதுனால, கற்றுக் கொடுப்பதனால, ஒரு டியூஷன் சென்டர் நடத்துவதனால இதெல்லாம் அவங்களுக்கு பணம் தேவைகளை பூர்த்தி பண்ணும். அதே நேரத்தில் மூத்த சகோதரர்களால், அக்காவால், இவங்களுக்கு ஒரு அக்கா இருந்துட்டாங்கன்னா வேற ஒன்றுமே வேண்டாங்க, அந்த அக்கா தான் இவங்களுக்கு பணம் பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு அண்ணன், ஒரு தங்கையாக பெண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அண்ணன் இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த அண்ணனால் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுவே இரண்டாவது மனைவியால், இரண்டாவது கணவரால் இவங்களுடைய பண தேவைகள் அப்படிங்கிறத பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு அந்த பணம் வந்து நிரந்தரமாக கையில் தங்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும், இந்த மீனலோஷினின்னு சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னாவே இவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். இன்னும் கூடுதலாக ஒரு பரிகாரம் என்னென்னா, இந்த பச்சைக்கிளி யாராவது வச்சுருக்காங்க அப்படின்னா கூண்டில் அடைச்சி வளர்க்குறாங்கன்னா அந்த பச்சைக்கிளியை வாங்கி கூண்டை திறந்து விட்டு பறக்க விடணும். அப்படி பண்ணினாங்கன்னா இவங்களுக்கு அந்த பணம் வந்து கையில் தங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மீன லக்னம். இந்த மீன லக்னம் ALP லக்னமாக செல்லக்கூடியவர்கள் பண வரவை அதிகரிக்க என்ன செய்யணும், வந்த பணத்தை தக்க வைத்து கொள்ள என்ன வழிபாடு பண்ணணும்?
கண்டிப்பாக இந்த மீனலகனை பொறுத்தளவில் இவங்களுக்கு பண தேவைகள் இவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத விட இவங்க குடும்பத்துக்கு தான் அதிகமாகவே பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அப்பாவின் மூலியமாக, அப்பா செய்த தொழில்கள் மூலியமாக, அப்பாவினுடைய நிகழ்வு, அப்பா ஏதாவது ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னா அதன் மூலமாகவும் இவங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இயல்புலேயே இவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து சேர்ந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பாக்கியமாக அவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே நேரத்தில் இவங்க அந்த பணத்தை தக்க வைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பழனி பால தண்டாயுத பாணியை தான் அவங்க பலமாக பிடிச்சிக்கணும். அந்த பழனி முருகனை அவங்க கும்பிட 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 இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல பலன்கள், பணம் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலைகள். பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்க, இல்லை முடியலை பாத யாத்திரை போகிறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு அந்த பணம் தங்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. செவ்வரளி மலர்களால் முருகனை வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த பண புழக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
நன்றி மேடம். இது வரைக்கும் 12 லக்னக்காரர்களுக்கும் பணவரவு அதிகரிக்க என்ன பண்ணணும், வந்த பணத்தை தக்க வைத்து கொள்ள என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்கு ரொம்ப அருமையாக ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் ஒரு இனிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.